நீங்கள் காலையில் எழுந்து டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் சட்டுன்னு முடிச்சிடலாம். இப்போ இந்த rice ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. அரை மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சிருக்கேன். கூடவே அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து மீடியமான சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் ஒரு பிளேட்ல நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பீன்ஸு பொடியை நறுக்கியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். கூடவே வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லி தேங்காய் பேஸ்ட் இதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்சமா இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு பாஸ்மதி rice எடுத்து உதிரியா வடிச்சு வச்சிருக்கேன். இப்போ rice சேர்த்துக்கலாம். rice சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இருக்கும் போதே கொஞ்சமா இந்த டைம்ல உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே நம்ம பொரிச்சு வச்சிருக்க பன்னீரும் சேர்த்துடலாம். இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரி சூப்பரான rice ரெடி.